சார், ஐந்தாவது செய்தியாக FATF அப்படிங்கிற ஒரு சர்வதேச அமைப்பு ஒன்று இருக்குது சார். இப்போ அவங்க ஒரு அறிக்கை ஒன்று கொடுத்துருக்காங்க. அதாவது இந்த பயங்கரவாத நிதி கண்காணிப்பை திறம்பட கையாள்கிறது இந்தியா அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு மதிப்பீடு ஒன்று வந்து கொடுத்துருக்காங்க. இந்தியாவுக்கு ஒரு பாசிட்டிவான ஒரு எல்லா நாடுகளும் இருக்கும்போது இந்தியாவுக்கு அந்த அங்கீகாரத்தை வந்து அவங்களே கொடுத்துருக்காங்க. இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
மிக மகிழ்ச்சியான செய்தி. அதாவது சர்வதேச அளவில் பயங்கரவாத அமைப்புகள்லாம் வந்து சர்வதேச அளவில் முறைகேடாக வரக்கூடிய பணத்தை பயன்படுத்தி தான் அங்கே பயங்கரவாத செயல்களை செய்கிறாங்க.
ம்.
அந்த முறைகேடாக வரக்கூடிய பணத்தை கட்டுப்படுத்தக்கூடிய எல்லா ஏற்பாடுகளை திறமையாக இந்தியா கடந்த ஓராண்டில், கடந்த 4-5 ஆண்டுகளில் செய்திருக்கின்றது என்று பாராட்டு தெரிவித்திருக்கிறது.
ஓகே.
இதில் என்ன கவனிக்கணும்னா, இந்த FATF என்கின்ற அமைப்பில் G20 என்று சொல்லக்கூடிய உலக வல்லரசு நாடுகள், அந்த உலக வல்லரசு நாடுகளிலே நான்கே நான்கு நாடுகள் தான் FATF சொன்ன எல்லா அந்த அம்சங்களையும் நடைமுறை கொண்டு வந்திருக்காங்க.
ம்.
அந்த 4 நாடுகளில் இந்தியாவும் இப்போ சேர்ந்திருக்கிறது.
ஓகே.
அதான் மற்ற வல்லரசு நாடுகளால் செயல்படுத்த முடியாத அந்த பல செயல்பாடுகளை இந்தியா செய்ய ஆரம்பித்திருக்கிறது. அப்போ என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இனிமேல் இந்தியா வந்து இப்போ ஏற்கனவே இந்த ஸ்டியரிங் கமிட்டி என்று சொல்கிறார்கள், அதை வழிகாட்டக்கூடிய ஒரு குழு போட்டிருக்காங்க.
ம்.
அந்த குழுவில் இந்தியா இருக்கிறது உலக அளவில். அதில் வந்து இனிமேல் இந்தியா வந்து மற்ற நாடுகளுக்கு முன்னுதாரணமாக இதை வந்து எப்படி செய்கிறது என்பதை வழிகாட்ட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள்.
ஓகே.
பெரிய வெற்றி இது. அதுக்கு அவங்க சுருக்கமாக சொல்கிறது என்ன, அந்த வெற்றிக்கான காரணம் என்ன சொல்கிறாங்கன்னா, ஜாம். அதுதான் வெற்றிக்கான 2 காரணம். ஒன்று ஜாம், இன்னொன்று டெமோ.
அப்படின்னா சார்?
ஜாம்னா ஜன்தன், ஆதார், மொபைல்.
ஓகே.
இந்த மூன்றும் சேர்ந்ததன் காரணமாக டிஜிட்டலாக கரன்சியை பயன்படுத்தக்கூடிய அது வந்து நடைமுறை இந்த நாடு முழுக்க எல்லா மக்களுக்கும் பழக்கப்படுத்தி விட்டது கடந்த 10 ஆண்டுகளில்.
ம்.
அப்போ எல்லாருமே யூபிஐயில் பண்ணுறாங்க இல்லையா?
ஆமாம்.
இப்போ நீங்கள் கேஷ், ஒரு கேஷ் நான் வந்து உங்கள்கிட்ட 100 ரூபா கொடுக்குறேன், நீங்கள் 100 ரூபா இன்னொருத்தட்ட கொடுக்குறீங்க, அது இன்னொருத்தட்ட கொடுக்குறாரு. இப்போ ஒரு 100 பேருக்கு அந்த மாதிரி போகுதுன்னு வச்சுக்கலாமே. அந்த 100 பேருக்கு எப்படி இந்த 100 ரூபாய் போனது மாதிரி யாருமே ட்ராக் பண்ண முடியாது. ஆனால் நான் உங்களுக்கு யூபிஐயில் 100 ரூபா அனுப்புகிறேன், நீங்கள் அது இன்னொருத்தருக்கு அனுப்புறீங்க. இப்போ எத்தனை பேருக்கு யூபிஐயில் அனுப்பிச்சாலும் ட்ராக் பண்ண முடியும். அப்போ சட்டவிரோதமாக பணம் பரிமாற்றுவது இந்த டிஜிட்டல் பேமெண்ட் மூலம் நடக்க முடியாது. அதுதான் பெரிய ஒரு லாபம்.
ம்.
எல்லாருக்கும் வங்கி கணக்கு, ஜன்தன் கணக்கு, எல்லாத்தையும் மொபைலோட லிங்க் பண்ணியாச்சு, ஆதாரோட இருக்குது, சும்மா யாரும் அனுப்ப முடியாது. வீர காமராஜ்னு வீர காமராஜுடைய அந்த கண் ரேகை, கை விரல் ரேகை எல்லாம் இந்த வீர காமராஜ் தான் இந்த பணம் அனுப்பிச்சார். ஆதார் வந்துடுச்சு இல்லையா, பேங்க் அக்கௌண்ட்ல இருக்கு இல்லையா, இன்னொரு வீர காமராஜ் அனுப்பிச்சார் நீங்கள் சொல்லி இங்கே அல்ல அந்த வீர காமராஜை யாரும் ஏமாற்ற முடியாது, தப்பிக்கவே முடியாது.
ஆமாம்.
அப்போ இந்த அளவுக்கு வந்து பணத்தை கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பு வந்து இவ்வளவு பெரிய நாட்டில் வந்து 10 ஆண்டுகளை அமல்படுத்தியிருக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக, அதை பாராட்டியிருக்காங்க. இது ஒன்று. ரெண்டாவது டிமானிட்டைசேஷன், பண மதிப்பிழப்பு.
கட்டுக்கட்டா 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 ஆயிரக்கணக்கான ரூபாய், கோடிக்கணக்கான ரூபாய் கள்ளப்பணம். அது முழுக்க வந்து பண மதிப்பிழப்பு செய்த காரணத்தினால் இந்த கள்ளப்பணம் முழுக்க வந்து அப்படியே ஸ்டாப் ஆயிடுச்சு. இப்போ இவங்கெல்லாம் கத்துனாங்க இல்லையா, பண மதிப்பிழப்புனா நாட்டுக்கு பெரிய ஆபத்து, பேங்க் வாசலில் கியூ நின்னாங்க. ஆனால் இன்னைக்கு FATF என்கின்ற அரசியல் சார்பற்ற சர்வதேச அமைப்பு இந்தியாவை பாராட்டி இருக்கிறது. என்னன்னு பாராட்டியிருக்காங்க? இந்த நாள் தான் வந்து இங்கே டெரரிசம் ஒழிஞ்சிருக்கு. காஷ்மீரில் கல்லெறியறது ஏன் நின்னதுன்னா, கல்லெறியறதுக்கு 500 ரூபா காசு கொடுக்கல, காசு வரக்கூடிய வழியை அடைச்சாச்சு. தூத்துக்குடியில் வந்து ஒரு வருஷம் வந்து உண்ணாவிரத போராட்டம் அணு உலைக்கு எதிர்த்து நடந்தது. இப்போ அது நடக்க முடியாது, ஏன்னா காசு வரக்கூடிய வழியே அடைச்சாச்சு. அப்போ சட்டவிரோதமாக பணம் வரக்கூடிய வழியை அடைத்த காரணத்தினால் முறைப்படியாக நீங்கள் பணம் வந்தாகணும். இதில் குறிப்பாக என்ன சொல்கிறாங்கன்னா, டெரர் ஃபண்டிங், பயங்கரவாதத்துக்காக பணம் போகக்கூடிய வழிகளை அடைத்திருக்கிறார்கள். அதில் இன்னொரு வார்த்தை சொல்லுங்கன்னா, NGO terror funding, சமுதாய தொண்டு நிறுவனங்கள் என்று சொல்லிக்கொண்டு அதற்காக கோடிக்கணக்கில் பணம் வாங்கி அதை வந்து இந்த மாதிரி சட்டவிரோத செயல்களுக்காகவோ டெரருக்காகவோ பயன்படுத்தக்கூடிய முறை வந்து முழுக்க முழுக்க கண்காணிப்பு பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு இந்தியாவில் வந்தாச்சு. யாரும் இந்த மாதிரி பண்ண முடியாது, எந்த NGO முந்தி மாதிரிலாம் எல்லாம் பண்ணிட்டு இருக்க முடியாது. அதெல்லாம் பாராட்டியிருக்காங்க. இப்போ நம்ம இங்கே என்ன கவனிக்கணும்னா, சில மாதங்களுக்கு முன்னாடி கிறிஸ்துவ அமைப்புகள், அப்புறம் வந்து இந்த இடதுசாரிகள், கம்யூனிஸ்ட் எல்லாம் சேர்ந்து பெரிய போராட்டம் நடத்தாங்க டெல்லியில், பல பெரிய பெரிய நகரங்களில். என்ன நடத்தாங்கன்னா, FATF recommend பண்ண அந்த ரெக்கமெண்டேஷனை அமல்படுத்துகிறோம் என்று சொல்லி நீங்கள் எங்களுடைய குரல் வழியை நெருக்காதீர்கள். இப்போ நம்ம என்ன லிங்க் பண்ணணும்னா, FATF பாராட்டுகிறது, சர்வதேச அமைப்பு, அரசாங்கம் சாராத அமைப்பு, அரசியல் சாராத அமைப்பு பாராட்டி இருக்கிறது. என்னன்னா, பயங்கரவாதத்துக்கு எதிரான நடவடிக்கைகளை இந்த பணப்பரிமாற்றத்தை தடுத்த காரணத்தினால் கட்டுப்படுத்தி இருக்கிறது இந்தியா என்று பாராட்டி இருக்கிறது. சில மாதங்கள் என்ன சொன்னாங்க, எங்கள் குரல் வலையை நெருக்கிறது என்று இதே இடதுசாரிகளும் கிறிஸ்துவ மிஷனரிகளும் போராடினார்கள். அப்போ நம்ம கேள்வி என்னன்னா, இந்த பணத்தை வைத்துக்கொண்டு பயங்கரவாதம் செய்யக்கூடிய பயங்கரவாத அமைப்புகளுக்கும் இந்த கிறிஸ்துவ மிஷினரிகளுக்கும் இடதுசாரிகளுக்கும் என்ன சம்பந்தம், என்ன லிங்க்? சந்தேகம் வருது இல்லையா?
கண்டிப்பாக.
அதனால் இப்போ நம்ம ஒரு பெரிய ஒரு நல்ல ஒரு நம்முடைய நாட்டுடைய ஆட்சியை வந்து நல்ல ஒரு மகத்தான மகான் கையில் கொடுத்துருக்கோம் மூன்றாவது முறையாக. அதனால்தான் இப்போ மும்பையில் நடந்த பெரிய டெரர் அட்டாக் அதெல்லாம் திருப்பி வராத காரணமே அப்படிப்பட்ட ஒரு மகாத்மா தான். ஆனால் அவர் வந்து ஆணவம் பிடித்தவர்னா சில பேர் பேசினாங்க, அரகண்ட்டு சொன்னாங்க. ஆனால் அப்படிப்பட்ட அரகண்ட் மோடியால் தான் இன்றைக்கு நாடு வந்து பாதுகாப்பாக இருக்கின்றது என்று சர்வதேச அமைப்பான FATF பாராட்டி இருக்கிறது. மோடியுடைய பணி தொடரட்டும்.